சபையே, நீ ஜெபம் பண்ண ஜெயிக்க அழைக்கப்பட்ட ஒரு சபை என்பதை மறந்து போகக்கூடாது. நம்முடைய ஆண்டவர் ஜெயித்திருக்கிறார். வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய வசனத்துக்கு நேரே கடந்து செல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்திலே,
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே
அவரோடு கூட உட்கார்ந்தது போல,
அவரோடு கூட நான் உட்கார்ந்தது போல,
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ,
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
அவனும் என்னுடைய சிங்காசனத்தில்,
அவனும் என்னுடைய சிங்காசனத்தில்
என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
என்னோடு கூட உட்காரும்படிக்கு அவனுக்கு அருள் செய்வேன். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு கூட என் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பான். நம்முடைய ஆண்டவர் ஜெயித்தவர். நம்முடைய ஆண்டவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர். யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களும் என்னோடு கூட ஜெயம் பெற்று சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் உலகத்தை ஜெயிக்க வேண்டும், பிசாசை ஜெயிக்க வேண்டும், சோதனைகளை ஜெயிக்க வேண்டும். எந்த பாவத்தையும் ஜெயித்து இந்த உலகத்தில் வாழ்வதற்குத்தான் உங்களை என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். தோல்வியுற்று சோர்ந்து போய் உன்னுடைய மன அழுத்தத்தோடு என்ன நடக்குமோ என்று பயத்தோடும் அவிசுவாசத்தோடும் இருப்பதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. கர்த்தர் நம்மை அழைப்பது ஜெயம் பெற்று அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார்ந்து வெற்றி பெற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழத்தான் கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார்.